எப்படி வெற்றிகரமான ஒரு திருமண வாழ்க்கையை ஆக்க முடியும் என்கிற காரியத்தை நாம் புரிந்து கொள்வோம். என்னத்தை புரிஞ்சுக்கணும்? எதை நடப்பிக்க வேணும் என்கிறத புரிஞ்சுக்கணும். இது ரகசியம் என்ன? ரகசியம் பெருசுன்றார். இது என்ன ரகசியம்? என்ன ரகசியம்னா, புருஷர்கள் தங்களுடைய மனைவிக்கு செய்ய வேண்டியது என்ன அப்படிங்கிறதுல சந்தேகமே வேண்டியதில்லை. இயேசு சபைக்கு என்ன செய்தாரோ அதை அப்படியே ரிப்பீட் பண்ண வேணும் என்று வேதம் சொல்லுகிறது. அவர் என்ன செய்தார்? பரலோகத்தை விட்டு இந்த பூலோகத்துக்கு அவர் இறங்கி வந்தார். பிதாவுக்கு சமமானவராக இருந்தாலும், பிலிப்பியர் 2ஆம் அதிகாரம் சொல்லுகிறது 5ஆம் வசனத்திலிருந்து, தேவனுக்கு சமமாக எண்ணப்பட்டவராக இருந்தாலும் அதை தான் கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் தம்மை தாம் தாழ்த்தி மாம்ச ரூபம் எடுத்து நம்மை போல நேச்சர் உள்ளவராக மனுஷ ரூபம் எடுத்து இந்த பூமிக்கு வருகிறார். வந்து கல்வாரி சிலுவையில் மரித்து நம்முடைய பாவங்களுக்கான கிரயத்தை செலுத்தி நம்முடைய குற்றத்தை போக்கி நம்ம ஆக்கினை தீர்ப்பிலிருந்து காப்பாற்றி தேவனத்தில் கொண்டு வந்து சேர்த்து, அது மட்டும் இல்லை, அவர் எப்படி நம்மை போல மாம்ச ரூபம் எடுத்தாரோ அதுபோல நாம் அவரை போல மாறுவதற்காக இதை எல்லாவற்றையும் செய்தார். இதுதான் gospel.